நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முக்கியமான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். நான் பல்லாவரம் சந்தையில் போய் ஏமாந்துட்டு வந்த கதையை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இது பாருங்கள், இது ரெண்டும் வந்து அலுமினியம்னு சொல்லி அலுமினியம் பாத்திரம்னு சொல்லி ஒரு பாத்திரம் நூறுரூபான்னு சொல்லி தான் விற்றாங்க பல்லாவரம் சந்தையில். ஆனால் அது பார்க்கும்போது பளிச்சுன்னு அப்படியே அலுமினியமாக தான் இருந்துச்சு. அந்த பாத்திரத்தில் வந்து சமையல் செஞ்சாங்க. அது கடாயில் இந்த பாத்திரத்தில் வந்து ரசம் வச்சாங்க. ரசம் வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தா ஒரே கசப்பாக இருந்துச்சு ரசம். அப்புறமா செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி அதில் மேக்னெட்டை வச்சு பார்த்தா மேக்னெட் ஒட்டுது, அலுமினியத்தில் ஒட்டாது. அப்புறமா அந்த டவுட் வந்து அதை நல்லா வெயிலில் காய வச்சு அதை கழுவிட்டு ஒட்டி பார்த்தா உள்ளே வந்து துரு பிடிச்சி போயிருக்கு. ஆக மொத்தம் அது வந்து இரும்பு பழைய பாத்திரம், அது மேலே வந்து அலுமினியம் மெட்டாலிக் பெயிண்ட் அடித்து அலுமினியம்னு சொல்லி விற்கிறாங்க. நானும் சரி இவ்வளோ வெயிட்டாக இருக்குதே, அது நூறுரூபாய்க்கு தராங்களேன்னு சொல்லி தான் நம்ம ஆசைப்பட்டோம். ஆனால் நம்ம ஆசை தான் வந்து நம்மளுக்கு பேராசை அமையுது. நான் ஏமாந்தது போல் நீங்களும் யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் வீடியோ போடுறேன். உள்ளே பாருங்கள், துரு பிடிச்சி போயிடுச்சு. அப்போ துரு பிடிச்சோன்னே எவ்வளோ மட்டமான மெட்டல்னு பார்த்துங்க, இரும்பு, அது மேலே அலுமினியம் பெயிண்ட் அடித்து விற்கிறாங்க. நீங்கள் யாராவது பல்லாவரம் சந்தைக்கு போனால் கூட இது இந்த பாத்திரத்தை வாங்கி ஏமாந்துடாதீங்க. அது அலுமினியம் இல்லை, இரும்பு. இது புது வகையான மோசடி. இதுக்கு ஒரு ரூம் போட்டு உட்காந்து யோசிப்பாங்க போல், அடுத்து மக்களை எப்படி ஏமாற்றலாம். இப்போ பார்க்குறது வந்து இந்த பழைய ஒரு அலுமினியம் கடை. இது வாங்கி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் இது வந்து ஒரிஜினல் அலுமினியம். இதில் நான் மேக்னெட்டை வச்சு அதே மேக்னெட்டை வச்சு காட்டுறேன், அது ஒட்டுதான்னு பாருங்கள். அது எதுவுமே ஒட்டாது. ஏன்னா அலுமினியத்தில் ஒட்டாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் செஞ்சு காட்டணும்ல. அதே மேக்னெட்டு இதில் வச்சா எதுவுமே ஒட்டவே இல்லை. சந்தைன்னு இல்லை, எங்கே எந்த பொருள் வாங்கினா நம்ம தான் உஷாராக இருக்கணுன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இனிமேல் யார் எங்கே போனாலும் நல்லா யோசித்து அதை சோதித்து வாங்குங்க. நம்ம தான் உஷாராக இருக்கணும். இல்லை இந்த உலகம் வந்து நம்ம தலையில் மிளகா அரைச்சிரும். நன்றி, வணக்கம்.